அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசியும் இருக்கு இல்லையா? மேலும் இது சனிக்கிழமை. இப்போ தான் வந்து ரீசெண்டாக சனி பெயர்ச்சியும் நடந்திருக்கு. இதில் பன்னிரெண்டு ராசிகளில் எந்த மாதிரி சனி பெயர்ச்சி நடந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்வது நல்ல பலன் வந்து கொடுக்கும். மேலும் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க, அதாவது எங்களால் முடியவே முடியாதுமா, இவ்வளவு கடன் பிரச்சனையை தாங்கிட்டு வாழவே முடியாது, எவ்வளவு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வது ரொம்ப நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம் மிக எளிதாகவே பண்ணிடலாம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். யாருக்கெல்லாம் ரொம்ப வந்து கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கோ, வட்டி கூட கட்ட முடியாத சூழ்நிலையில மாட்டிட்டு தவிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இதை பண்ணுங்க. மேலும் இந்த இடத்துல கடன் அப்படின்னு சொல்றது நீங்க மற்றவர்கள்கிட்ட வாங்கியிருக்கிற கடனாகவும் இருக்கலாம், பேங்க்ல வாங்கியிருக்கிறதாகவும் இருக்கலாம். மேலும் அது நகை கடன், வீட்டு கடன், வாகன கடன், இடம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் சரி, அது கடன் தானே. அதனால இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறது நல்ல பலன் வந்து கொடுக்கும். மேலும் இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் கடன் பிரச்சனையில மாட்டிட்டு முழிக்கிறாங்க அப்படிங்கும்போது நாம வந்து அவங்களுக்காக செய்யலாம். மேலும் கணவர் கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா மனைவி வந்து அதை செய்யலாம். மனைவிக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கணவர் வந்து இதை செய்யலாம். யாருக்காக வேண்டுமானாலும் இதை செய்யலாம். மேலும் இதை பெண்கள் பூஜை அறையில அமர்ந்து செய்வது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தது அப்படின்னா நீங்க இதை வந்து ஹாலில் அமர்ந்தோ பெட்ரூம்ல அமர்ந்தோ வந்து செய்வது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா மாதவிடாய் தீட்டு, பிறப்பிறப்பு தீட்டு இதெல்லாம் வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு தான் இருக்கும். அதற்காகவெல்லாம் இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளை வந்து நம்ம விடக்கூடாது இல்லவா? நம்ம வீடியோவில் நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நாளும் கிழமையும் உதவுவது போல நல்லவர்களும் உதவ மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுபோல் நம்மளுக்கு ஏகாதசி திதிங்கிறது மாதத்துல ரெண்டு தடவை வரும். அதே போல் சனிக்கிழமையும் வாரம் வாரம் வரும். ஆனால் இந்த மார்கழி மாதத்துல வர ஏகாதசி, அதாவது வளர்பிறை ஏகாதசி தான் வந்து வைகுண்ட ஏகாதசி. இதை நம்ம இந்த முறை தவற விட்டோம்னா நம்ம இன்னும் ஒரு வருடம் காத்திருக்கணும். அதே போல் பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையே இது வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக சனி பெயர்ச்சியும் நடந்திருக்கு. இதெல்லாம் சேர்ந்ததுனால நம்ம இந்த நாளை மிஸ் பண்ணக்கூடாது. அதனால தீட்டு இருந்தாலும் நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் வெளியில வந்து செய்யுங்க. ஆனால் வாய்ப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இரவு தூங்குவதற்குள்ள, அதாவது சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. கிராம்பு வந்து நல்ல மொட்டு இருக்கிற கிராம்பாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். மூன்று வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், சரிங்களா? அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம். இந்த கற்பூரம் வந்து பச்சை கற்பூரமாகவும் இருக்கலாம், இல்லை வீட்டில் சூடம் காட்டுறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த கற்பூரமாகவும் இருக்கலாம். ரெண்டில் எதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரிதான். முதல்ல ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு எடுத்துட்டு அதில் வந்து இந்த கற்பூரத்தை வந்து நீங்கள் போட்டுருங்க. கற்பூரத்தை போட்டுட்டு இதை வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடணும். ஏற்றி வச்சு இது எரியும் போது ஒவ்வொரு கிராம்பையாக நீங்கள் அதுக்குள்ளே வந்து போடணும். கடன் பிரச்சனை தீரணும்னு தீரணும்னு வேண்டிக்கிட்டே வந்து நீங்கள் போடுங்க. இப்போ இந்த கற்பூரமும் கிராம்பும் சேர்ந்து ஒரு நல்ல நறுமணத்தை கொடுக்கும், சரிங்களா? இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பொருளை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை. கட்டாயம் வந்து பிரியாணி இலை தான் தேவைப்படுது. இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இதை செய்யலாம் அப்படின்னு நான் சொன்னதுனால நீங்கள் உங்கள் வீட்டில் பிரியாணி இலை இல்லைனாலும் கூட நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து வச்சு இதை செய்யுங்க, சரிங்களா? ஒரே ஒரு இலை நல்லதாக வந்து எடுத்துக்கோங்க. புள்ளிகள் எல்லாம் இல்லாமல் கிளியாமல் மடங்காமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனை சீக்கிரம் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் ப்ளூ கலரில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மூணில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி எழுதுங்க. இப்போ கடன் பிரச்சனை தான் இருக்குது அப்படின்னா கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. மேலும் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டையும் கூட நீங்கள் இதில் எழுதலாம். இப்போ அஞ்சு லட்சம் கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது ஐந்து லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிடுங்க. எழுதிட்டு ஐந்து நிமிடம் இந்த ஐந்து லட்சம் கடனும் தீந்தா உங்கள் மனசில் வந்து எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், தீர்ந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த மகிழ்ச்சியை உங்கள் மனதில் வந்து கொண்டு வரணும், முழுமையாக வந்து நம்பணும். அதன் பிறகு நம்ம முக்கியமாக ஒன்று பண்ணணும். வேப்பெண்ணெய் வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ நான் திடீர்னு சொன்னதுனால உங்கள் நிறைய பேர்த்து வீடுகளில் வேப்பெண்ணெய் வந்து இருக்காது. அப்படி இருந்ததுன்னா இப்போ நீங்கள் எழுதுனீங்க இல்லையா, இது மேலே ரெண்டு சைடுமே, அதாவது அந்த இலைக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி வேப்பெண்ணெய் வந்து நீங்கள் லைட்டாக ஒரு ரெண்டு சொட்டாவது தடவி விட்டுறீங்க. வேப்பெண்ணெய் இல்லாதவங்க என்ன செய்கிறீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வேப்ப இலை இருக்கு இல்லையா, அந்த வேப்பிலையை ஒரு கொத்து பறிச்சுட்டு வந்து நல்லா கையில் கசக்கியோ இல்லை கல்லில் வச்சு தட்டியோ அதனுடைய சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாறு எடுத்துட்டு ஒரு ரெண்டு சொட்டு அந்த இலையினுடைய முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் வந்து நீங்கள் விடுங்க. வேப்பெண்ணெய் அப்படின்னா உடனே இந்த பரிகாரம் செய்யறது நம்மளுக்கு சுலபமாக முடியும். இப்போ நீங்கள் வேப்பிலை சாறு எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ அது கொஞ்சம் ஈரமாக இருக்கும் இல்லையா, அது காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அந்த இலை காஞ்சதுக்கு அப்புறமா தான் நாம் இந்த கற்பூரத்தை ஏற்றி வச்சு கிராம்பு போடுற வேலையவே வந்து செய்யணும், சரிங்களா? இது செய்யும்போது நல்லா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார்ந்துட்டு செய்யுங்க, ரிலாக்ஸாக வந்து செய்யுங்க, அவசரப்படாமல் செய்யுங்க. இப்போ கற்பூரம் ஏற்றி இந்த கிராம்பு போட்டுட்டோம், அது எரிஞ்சிட்ருக்கு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த இலையை நீங்கள் அப்படியே வந்து அதில் காட்டி எரிச்சிடுறீங்க.
அப்படியே உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படியே தீர்ந்து கருகி போகுது. அதாவது தீர்ந்துருச்சு, அந்த பிரச்சனையே முடிஞ்சிச்சு, இனிமேல் கடனே இல்லை உங்கள் வாழ்க்கையில். அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இதை அப்படியே வந்து காட்டுங்க. நல்லா கை சுட்டுக்காதீங்க. அப்படி கை சுடுற மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு தட்டில் வச்சுட்டு காட்டுங்க. அதுக்கு தான் நான் கீழே வந்து உங்களையே அகல் விளக்கு வச்சுக்க சொன்னேன். இப்போ வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது பக்கத்தில் எரி எரிய நீங்கள் அதுக்குள்ளேயே கூட அந்த இலையை வந்து போட்டலாம். பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரம், கிராம்பு, இந்த வேப்பெண்ணெய் தடவிய இந்த பிரியாணி இலை எல்லாமே வந்து நல்லா ஒரு மணத்தை வந்து வீட்டு முழுக்க பரவி இருக்கும். மேலும் நம்ம கடன் பிரச்சனை தீரணும்னு எழுதி அந்த கடனை முடிச்சிட்ட மாதிரி நினச்சி இது எரிச்சிருக்கோம். இப்போ இதனுடைய சாம்பல் இருக்கும் இல்லையா, இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் வாசலில் நின்னோ உங்கள் வாசப்படிக்கிட்ட நின்னோ பிரபஞ்சத்தை நோக்கி அப்படியே வந்து ஊதி விட்டுறீங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லிடுங்க. நம்ம இது இறைவனை நினச்சி பண்ணுறோன்னாலும் பிரபஞ்ச சக்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுறீங்க. நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோமா, இப்படி வாசப்படிக்கிட்ட நின்று ஊதுனோம்னா அது பக்கத்தில் வீடு இல்லைன்னா எதிர்த்த வீட்டில் பட்டுரும், அவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினச்சிங்கன்னா அந்த சாம்பலை நீங்கள் ஒரு மக்கில் வந்து தண்ணீர் பிடிச்சி அதுக்குள்ளே வந்து கரைச்சிட்டு அதை வந்து உங்களுடைய வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்து ஊற்றி விட்டுருங்க. இது போல் பண்ணுங்கள். அகல் விளக்கு நீங்கள் மற்ற பயன்பாடுகளுக்கு நீங்கள் வச்சுக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. சும்மா வந்து சொல்லக்கூடாதுங்க. இந்த பிரியாணி இலையை வெறுமனே வந்து நம்ம எரித்து வீடு ஃபுல்லாக காட்டினோம் அப்படின்னாவே அதில் இருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். மேலும் அதனுடைய மணம் அப்படிங்கிறது நம்முடைய சுவாச கோளாறையும் வந்து போக்கும். ஆன்மீகமும் அறிவியலும் கலந்தது தான் இங்கே சொல்கிறது எல்லாமே, சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் வேப்பெண்ணெய் தடவி நாம் இதை வந்து எரிச்சிருக்கோம். இதுக்கு கட்டாயம் வந்து பலன் கிடைக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் கசப்பான அனுபவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த கடன் பிரச்சனை, அதைத்தான் நம்ம வந்து இப்போ எரிச்சிருக்கோம். அதனால நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. வார வாரம் ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி சனிக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ கிராம்பையும் கற்பூரத்தையும் எரித்து அதை எல்லா ரூம்லேயும் போய் காட்டுவதே சிறப்பு. இதை நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அது கூட இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக நம்ம இந்த வேலையை வந்து பண்ணுறோம், அவ்வளவே தான். இதை பண்ணிட்டீங்க அப்படின்னாவே கூடி சீக்கிரம் உங்களுக்கு கடன் அடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் வழிவகைகளும் கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நிச்சயம் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.